கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அமைதி கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கரூரில் நடந்த பெருந்துயர் நிகழ்வில் பலியான நாற்பத்தி ஓரு பேர் குடும்பத்தினருக்கும் இன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தலா ஐம்பதாயிரம் இழப்பீடு வழங்க உள்ளோம் கரூர் மாநகரத்தில் ஒரு திருமண மண்டபத்தில் இந்த நிகழ்வு ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தை சார்ந்த உற்றார் உறவினர்கள் இதில் பங்கேற்க இருக்கிறார்கள் பலியான தோழர்கள் நாற்பத்தி ஒரு பேருக்கும் குழந்தைகள் உட்பட அங்கே அஞ்சலி செலுத்த இருக்கிறோம் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு தலா ஒருவருக்கு அரசு வேலை வாய்ப்பு வழங்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது வேற ஏதாவது உயிரிழந்தவர்களுக்கு மட்டும்தான் உதவி செய்கிறோம்

எஸ்ஐட்டி யார் கேட்டது ஆ கரெக்ட் இல்லை அவங்க வந்து என்ன க்ரௌண்ட்ஸில் இந்த கோரிக்கை வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு நமக்கு தெரியல இது நெரிசல் சாவு அப்படின்னு பொதுவாக எல்லோரும் சொல்லக்கூடிய நிலையில் அது நெரிசலால் ஏற்பட்ட சாவு இல்லை புறநிலை தூண்டுதலால் நேர்ந்த சாவுகள் என்று அவர்கள் கருதுவதாக தெரிகிறது அதனால்தான் இதை திசை திருப்ப பார்க்கிறார்களோ என்ற ஒரு விமர்சனமும் கூடவே எழுந்தது விடுதலைச் சிறுத்தைகளும் அந்த விமர்சனத்தை வைத்தோம் நெரிசல் சாவு பிறரால் தூண்ட பெற்று நடைபெறக்கூடிய ஒன்று அல்ல தன்னார்வத்தோடு வரக்கூடிய தொண்டர்கள் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கைக்கு மேல் அதிகரிக்கிற போது பல்வேறு சம்பவங்களில் நிகழ்ந்திருக்கின்றன மகாமக நிகழ்விலே நடந்திருக்கிறது கும்பமேளா நிகழ்விலே நடந்திருக்கிறது பெங்களூர் என்று கருதுகிறேன் ஒரு கிரிக்கெட் விழாவின் போது நடந்திருக்கிறது ஆந்திராவிலே அல்லு அர்ஜூன் திரைப்படம் பார்க்க போன போது அவரை பார்க்க வந்த இடத்திலே அது போன்ற ஒரு சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது இதுபோல் கூடுதலான மக்கள் ஒரு இடத்திலே திரளுகிற போது அந்த எண்ணிக்கை அதிகரிக்கிறபோது அவர்களுக்குள்ளாக ஏற்படுகிற நெரிசலில் ஏற்படுகிற ஒரு துயரம் இது அதிலே அவர்கள் வேறு என்ன கோணத்தில் இந்த கோரிக்கையை வைக்கிறார்கள் சிபிஐ விசாரணையை எதற்காக கோருகிறார்கள் என்று இன்னும் என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை பாஜக தலைவர் என்ன சொல்லியிருக்காரு அந்த வந்து வாய்ப்பு மாதிரி இல்லாத பொல்லாத கதைகளை கட்டுக்கதைகளை பேசுவதே அவரது வாடிக்கையாக இருக்கிறது கற்பனையாகவும் யூகமாகவும் பல செய்திகளை அவர் பரப்புகிறார் அரசியல் செய்ய வேண்டும் என்பதிலே யாருக்கும் மாற்று கருத்து இல்லை ஆனால் சமூக பதற்றத்தை ஏற்படுத்துவதில் அவர் குறியாக இருக்கிறார் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் அவர்கள் நியமிக்கப்பட்டு பல மாதங்கள் ஆகின்றன ஆனால் இன்னும் அண்ணாமலையே தான் தான் தலைவர் என்கிற மனநிலையில் பேசிக் கொண்டிருக்கிறார் விஜய் அவர்களுக்கு இங்கே என்ன ஆபத்து ஏற்பட இருக்கிறது என்று நம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லை அவர் மக்கள் செல்வாக்கோடு இயங்கக்கூடிய ஒரு தலைவராக இருக்கிற சூழலில் அவருடைய உயிருக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய அளவுக்கு என்ன சூழல் இங்கே நிலவுகிறது அண்ணாமலை தான் விளக்க வேண்டும் சார் நிறைய கோரிக்கைகள் வைக்கிறார் நீதிமன்றத்தில் அறுபறக்கூடாது தண்ணியெல்லாம் நடத்தலாம் அந்த மாதிரி இதெல்லாம் கூடாது எதுக்காக என்ன கோரிக்கை வைக்கிறார் இந்த மாதிரி கூட்டம் தொடரக்கூடாது கொடுக்கணும் நெருக்க நெரிசல் தண்ணீர் கொடுக்கிறதில் அனுபவிக்கணும் அந்த மாதிரிலாம் நிறைய

அண்மை காலமாக இதுபோல ஜூரி சிக்ஷன் மாதிரி விசாரிக்கிற நிலையை நாம் பார்க்கிறோம் நீதித்துறையில் இது போன்ற நடவடிக்கைகள் எந்த பின்னணியில் நடக்கின்றன சட்டப்பூர்வமாகத்தான் இவை நிகழ்கின்றனவா என்று தெரியவில்லை இந்த கேள்வி கேள்விக்கு உரிய நீதிபதிகள் தான் விளக்கம் தர வேண்டும் அவர்கள் எந்த அதிகாரத்தின் அடிப்படையில் எந்த சட்ட பின்னணியில் அதை செய்தார்கள் என்பதை அவர்கள் தான் விளக்க வேண்டும் இல்லை இது வந்து ஒரு யூகமான கேள்வி அதிமுக தரப்பிலே பரப்புகிற ஒரு வதந்தி அவர்கள் ஏற்கனவே பாஜகவோடு கூட்டணியில் இருக்கிற போது தமிழக வெற்றி கழகம் அந்த அணிக்கு எப்படி வரும் என்ற கேள்வி எழுகிறது ஏனென்றால் பாஜக எங்களுடைய கொள்கை எதிரி என்று விஜய் அவர்கள் ஏற்கனவே அறிவித்திருக்கிறார் அப்படியென்றால் பாஜக அதிமுக தாவேகா ஆகிய கட்சிகள் கூட்டணியில் இருக்குமா அல்லது பாஜகவை கழட்டி விட்டுவிட்டு அதிமுக வெளியேறுவதற்கு தயாராக இருக்கிறதா என்ற இன்னொரு கேள்வியும் எழுகிறது எனவே அதிமுக தலைமை ஒரு கூட்டணிக்கு கூட நம்பக நம்பத்தகுந்த அந்த நம்பிக்கையுடைய அல்லது நம்பகத்தன்மையுடைய ஒரு கட்சியா என்ற கேள்வி இயல்பாக எழுகிறது பாஜகவை கழற்றிவிட்டு அதன் பின்னர் தாவேக்காவோடு கூட்டணி வைக்க அவர்கள் தயாராக இருக்கிறார்களா இந்த கேள்வி எழுகிற போது அவர்களை நண்பகத்தம்ப நண்பகத்தன்மையும் கேள்விக்குள்ளாகிறது கடந்த ஆறாம் தேதி அதான் அது ஒரு யூகம் தானே சந்திச்சாங்கன்னா சொல்லுங்கள் சந்தித்த பிறகு பேசுவோம்